ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மீனாவும் முத்துவும் கிருஷ கூட்டிக்கிட்டு அவங்க பாட்டியை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் வராங்க. பார்த்துட்டு கிருஷ சொல்றான், மீனா ஆண்டி நான் இங்கே கொஞ்ச நேரம் இருக்கிறேன், இன்னைக்கு தான் ஸ்கூல் லீவு தானே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ் அங்க விளையாண்டுகிட்டு இருக்கான். மீனாவும் முத்துவும் உட்காந்து பேசுறாங்க. ஏங்க ஒண்ணு கவனிச்சிங்களா, இந்த கிருஷ் ஏங்க எப்ப பார்த்தாலும் உங்க அண்ணனோட ரூமுக்கே போறான்? என்ன மீனா என்ன சொல்ற? 2 நாள் பாத்திருக்கேங்க, நான் தூங்கிட்ட பிறகு அவன் எந்திரிச்சு உங்க அண்ணனோட ரூமுக்கு போயிடான். இன்னைக்கு ரோஹிணிய அடிச்சுட்டாங்க. ஆனா கிருஷ் ஏன் பொய் சொல்றான்னு தெரியலங்க. என்ன மீனா நிஜமாவே கிருஷ் அடிச்சாங்களா பார்லருமா? அட ஆமாங்க, நான் பார்த்தேன்னு சொல்றேன்ல. எனக்கு என்னமோ ஒரு சந்தேகம் இருக்குதுங்க, கிருஷ் உங்க அண்ணனோட பையன்ற விஷயம் ரோஹிணிக்கு தெரிஞ்சிருச்சோ என்னமோ. என்ன மீனா இப்படி எல்லாம் சொல்ற? ஆமாங்க, இல்லனா கிருஷ் ஏன் அடிக்கடி உங்க அண்ணன் ரூமுக்கு போகணும்? இந்த விஷயம் கிருஷுக்கும் தெரிஞ்சிருக்கு. எதுக்குமே சப்போர்ட் பண்ணாத உங்க அண்ணன் கிருஷ் இங்க தங்கட்டும்னு சொல்லி சப்போர்ட் பண்றாரு. மிந்தியும் ஒரு நாள் அப்படித்தான் பேசினாரு. அப்பதான் எனக்கு உங்க அண்ணனோட குழந்தையா இருக்குமோ கிருஷ்ன்னு சொல்லி சந்தேகம் வந்துச்சுல்ல. இந்த விஷயம் ரோஹிணிக்கு தெரிஞ்சு ரோஹிணி கிருஷ வெறுக்கிறாங்க. எங்க வந்து மனோஜ் கிட்ட ஒட்டிக்கிருவானோன்னு சொல்லிதான் அவங்க அடிச்சு அந்த ரூம்ல இருந்து வெளியில தள்ளியிருக்காங்க அவனை. என்ன மீனா ஏதேதோ சொல்ற? உண்மைதாங்க, எனக்கு என்னமோ அதே சந்தேகம் தான் வருது. ரோஹிணி என்ன சொன்னாங்க, எங்க பாட்டி கிட்ட கொண்டு போய் என்னை விட்டுடுங்கன்னு சொல்லி கேட்டான் அப்படின்னு சொல்லி போய் சொல்றாங்க. கிருஷ் கேட்டப்ப இந்த வீட்டுல இருந்து நான் போக மாட்டேன்னு சொல்றான். இதுல இருந்தே தெரியலையா ரோஹிணி பொய் சொல்றாங்கன்னு அப்படின்னு முத்துவும் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து நர்ஸ் முத்துவ கூப்பிடுறாங்க. சார், அந்த பாட்டியோட அட்டெண்டர் நீங்க தானே, சில மருந்துகள்லாம் எழுதி தரேன், அதை வாங்கிட்டு வந்துருங்க சார் அப்படின்னு நர்ஸ் கூப்பிடுறாங்க. மீனாவும் முத்துவும் மருந்து வாங்க போறாங்க. அப்பன்னு பார்த்து அங்க ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. குழந்தைக்கு DNA test எடுக்கணும்னு சொல்லி. மீனா வந்து என்னங்க என்ன பிரச்சனை அப்படின்னு பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட கேக்குறாங்க. இல்ல, இந்த குழந்தை யாரோட குழந்தைன்னு டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம், அதத்தான் அவங்க எடுக்கணும்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது முத்து மீனாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. மீனா சொல்றாங்க, ஏங்க உங்க அண்ணனுக்கும் கிருஷுக்கும் DNA test எடுத்து பார்த்தா என்ன, ரத்தத்தை எடுத்து பரிசோதனை பண்ணுனா உங்க அண்ணன் குழந்தைதான் கிருஷ்ணன் தெரிஞ்சிரும்ல அப்படின்னு மீனா சொல்றாங்க. முத்து உடனே ஆமா வாடா பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்ன உடனே அவன் வந்துருவானா? ஏங்க எனக்கு ஒரு யோசனை இருக்குதுங்க, நம்ம வீட்டுல இருக்க எல்லாருக்குமே பிளட் டெஸ்ட் எடுத்தா என்ன, அப்போ உங்க அண்ணனுக்கு சந்தேகம் வராது. நம்ம ஆதாரபூர்வமா கிருஷ் உங்க அண்ணனோட பையன்னு சொல்லி நிரூபிச்சிட்டோம்னா அவரால ஒண்ணுமே செய்ய முடியாது. பாவம் கிருஷ் அங்கேயும் இங்கேயும் அல்லாடுறான். அவங்க பாட்டிக்கும் இப்ப அடிபட்டுருச்சு. அவன் எங்கதான் போவான்? அவனோட சொந்த வீட்டுல அவனால இருக்க முடியலன்னா என்னங்க இது? அந்த உரிமையை அவனுக்கு வாங்கி கொடுக்கணுங்க.
நம்ம கண்டிப்பா உங்க அண்ணன் குழந்தைதான் கிருஷ்ன்றத கண்டுபிடிச்சே ஆகணும். மாமாக்கு தெரிஞ்சா கண்டிப்பா மாமா ஏத்துக்கிருவாங்க, அத்தை தான் சண்டை போடுவாங்க, இருந்தாலும் நம்ம கிருஷுக்கான நியாயத்தை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு முத்துவும் மீனாவும் யோசிக்கிறாங்க. முத்து உடனே, சரி இந்த விஷயத்த யாருக்கிட்டே சொல்லாத, அதுக்கான ஏற்பாடை நாமளே செஞ்சிருவோம். சீதா கிட்ட சொன்னா அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தே ஆளுங்க வீட்டுக்கு வந்து செக் பண்ணி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து பிளட் எடுத்துட்டு போய் லேப்ல செக் பண்ணி சொல்லிட போறாங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. சரி அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்னு மீனா சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையில முத்து சொல்றாரு, எல்லாரும் கொஞ்சம் வீட்லயே இருங்க, 8 மணிக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆளுங்க வராங்க அப்படின்னு முத்து சொன்னோன்னா அண்ணாமலை கேக்குறாரு, என்ன முத்து எதுக்காக ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆள் வராங்க? எப்பா ஊரை சுத்தி ஏதோ ஏதோ நோயெல்லாம் பரவுதான்ப்பா, அந்த தொத்து வியாதி நம்ம வீட்டுல யாருக்காவது ஒட்டிக்கிட்டு இருக்கா, அது இன்னும் யாருக்காவது பரவிடுமான்னு செக் பண்றதுக்காக பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக வர்றாங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே, சரிடா நான் இருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. மனோஜ் உடனே, டேய் அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கெல்லாம் எந்த நோயும் கிடையாது, நான்லாம் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கேன். இந்தா படிச்சவனே, இப்படி திரிஞ்ச நிறைய பேரு கொரோனான்னு ஒரு நோய் வந்து எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க, கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோட இருக்கிறதுல ஒரு தப்பும் இல்ல படிச்சவனே, கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு முத்து திட்டுறாரு. கரெக்டா ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆளுங்களும் வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து ரோஹிணி வெளியில போயிருக்காங்க. எல்லாரும் பிளட் எடுத்து டெஸ்டுக்கு கொடுத்தாச்சு. ஆமா ரோஹிணி மட்டும் எங்க அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. அவ எங்க போனாலோ, காலையிலே வேலை இருக்குன்னு கிளம்பி போயிட்டா அப்படின்னு விஜயாவும் திட்டுறாங்க. மீனாவும் ஆமா அவங்க ஏதோ பார்லர்ல வேலை இருக்குன்னு கிளம்பிட்டாங்க அப்படின்னு மீனாவும் ரொம்ப கூலா சொல்றாங்க. மீனாவும் முத்துவும் நீ இங்க இருக்கலடா அது வரைக்கும் போதும் அப்படின்னு முத்துவும் சொல்றாரு. கரெக்டா ரோஹிணி வராங்க. என்ன என்ன நடக்குதுங்க அப்படின்னு ரோஹிணி கேட்டோன்னே மீனா சொல்றாங்க, இல்ல இங்க ஏதேதோ நோயெல்லாம் பரவுதுல, நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்திருக்கான்னு செக் பண்றதுக்காக பிளட் டெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்போ எனக்கும் எடுங்க. இல்ல ரோஹிணி அவங்க எல்லாருக்கும் எடுத்து முடிச்சிட்டாங்களே. என்ன மீனா எனக்கு மட்டும் நோய் வந்தா பரவாயில்லையா, எனக்கும் பிளட் எடுங்க, எனக்கும் ஏதாவது கிருமி இருக்கான்னு செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்ன பரவாயில்லன்னு ரோஹிணிக்கும் பிளட் எடுத்து செக் பண்றாங்க. முத்து ரிசல்ட் எப்ப கிடைக்கும் அப்படின்னு தனியா வந்து கேக்குறாரு. ஈவினிங்கே கிடைச்சிரும் சார் அப்படின்னு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தவங்க சொல்லிட்டு போறாங்க. அன்னைக்குன்னு பார்த்தா ரோஹிணி கிறிஷுக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க. முத்து இத பாக்குறாரு. இந்த பார்லர் அம்மா யாரு மேலேயும் அன்பு காட்டாதே, அது ஒரு தினுசாவுல நடந்துட்டு இருக்கும், இப்ப என்ன கிறிசு கிட்ட இவ்ளோ அன்பா பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு முத்து சந்தேகப்படுறாரு. லேப்ல இருந்து போன் பண்ணி சொல்றாங்க, சார் உங்க வீட்ல இருந்து மனோஜ்ன்றவருக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து DNA test பண்ண சொன்னீங்கல்ல, அவருக்கு மேட்ச் ஆகல சார். என்ன சொல்றீங்க, அவனுக்கு மேட்ச் ஆகலைனா? ஆனா இன்னொருத்தவங்களுக்கு மேட்ச் ஆயிருக்கு. ரோஹிணின்ற ஒருத்தவங்களோட பிளட்டும் அந்த கிருஷ்ணன்ற பையனோட பிளட்டும் மேட்ச் ஆகுது சார். அவங்க தான் பிளட் ரிலேஷன்ல இருக்காங்க, அவங்களோட DNA தான் மேட்ச் ஆகுது சார். அவங்க ரெண்டு பேரும் தான் அம்மாவும் பையனா இருக்கணும் அப்படின்னு லேப்ல இருந்து சொல்லிடுறாங்க. முத்துக்கு பயங்கரமான அதிர்ச்சியா இருக்கு. முத்து வந்து மீனா கிட்ட சொல்றாரு, மீனா லேப்ல இருந்து ரிப்போர்ட் வந்துருச்சு. என்னங்க உங்க அண்ணன் தானே கிறிஷோட அப்பா? இல்ல மீனா, அதான் இல்ல, மனோஜுக்கும் கிறிஷுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா. ஆனா நம்ம வீட்டுல இருந்து இன்னொருத்தருக்கும் கிறிஷுக்கும் சம்பந்தம் இருக்கு, அதான் அந்த பார்லர் அம்மா அப்படின்னு முத்து சொன்ன உடனே மீனா அதிர்ந்து போயிடுறாங்க. என்னது பார்லர் அம்மாவா அப்படின்னு மீனா உட்கார்ந்து யோசிச்சு பாக்குறாங்க. ரோகிணி சாப்பாடு ஊட்டினது, ரோகிணி ரூமுக்கு கிறிஷ் தேடி போறது, ரோகிணி குழந்தைய மாசமா இருந்து பெத்துக்கிட்டா ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு சொன்னது, எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பாக்குறாங்க. சரிங்க வீட்டுல நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு மீனா சொல்றாங்க. மறுநாள் காலையில எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு முத்து சொல்றாரு, நம்ம நேத்து பிளட் டெஸ்டுக்கு கொடுத்திருந்தோம்ல, அதோட ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்ன மனோஜ் சொல்றாரு, என்னடா யாருக்கு இந்த தொத்து வியாதி பரவி இருக்கு? எனக்கெல்லாம் பரவி இருக்காது, எனக்கே நல்லா தெரியும். டேய் தொழிலதிபரே கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அப்பா நான் ஒரு பெரிய விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கேன்ப்பா, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பார்லரம்மா தான் அப்படின்னு முத்து சொல்றாரு. முத்து என்ன சொல்ல வரீங்க? இல்ல பார்லரம்மா, உனக்கும் கிறிஷுக்கும் தான் அந்த தொத்து வியாதி ஒட்டி இருக்குது. என்னது, என்ன முத்து சொல்றீங்க? அப்பா நம்ம வீட்டுல இருக்க யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லப்பா, ஆனா பார்லரம்மா அப்படின்னு முத்து இழுக்கிறாரு. என்ன முத்து என்ன சொல்ல வரீங்க? பார்லர்மா மன்னிச்சிருங்க, உங்களுக்கும் கிறிஷுக்கும் மட்டும்தான் இந்த தொத்து வியாதி ஒட்டி இருக்கான் அப்படின்னு முத்து சொன்ன உடனே ரோகிணி கிறிஷ பாக்குறாங்க. கிறிஷு வேகமா வந்து ரோகிணியோட கை கிட்ட சாஞ்சு நின்னுக்கிறான். மீனாவும் முத்துவும் இத கவனிக்கிறாங்க. என்னடா என்ன வியாதி? சரி இதுக்கு என்ன மருந்து இருக்குது, டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போவோமா அப்படின்னு அண்ணாமலை கேட்கும்போது, இல்லப்பா இதுக்கு சரியான மருந்து மனோஜும் அம்மாவும் தான். என்ன முத்து நீ சொல்றது ஒண்ணுமே புரியல. பா இந்த கிறிஷுக்கும் நம்ம வீட்டுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குன்னு சொன்னேன்லப்பா, அது இப்ப உண்மையாயிடுச்சுப்பா அப்படின்னு முத்து சொல்ல ஆரம்பிக்கும் போதே ரோஹிணிக்கு ஐயோ இவன் எதையோ கண்டுபிடிச்சிட்டானோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. முத்து எதையாவது பட்சம் என்ன பேசாதீங்க. பார்லருமா நீ இப்பெல்லாம் வாயை திறந்து பேசுறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. பிளட் டெஸ்ட் கரெக்டா நிரூபிச்சிருச்சு. நீ என்னதான் மூடி மறைச்சாலும் உண்மை வெட்ட வெளிச்சதுக்கு தெரிஞ்சிருச்சு. கிறிஷு உன் பையன்னு பிளட் ரிசல்ட்ல தெரிஞ்சிருச்சு. உன்னோட டிஎன்ஏயும் கிறிஷோட டிஎன்ஏயும் மேட்ச் ஆகுதே அப்படின்னு முத்து சொன்ன உடனே ரோகிணிக்கு பயங்கரமான அதிர்ச்சியா இருக்கு. என்ன முத்து சொல்றீங்க? நேத்து பிளட் எடுக்க ஆளுங்க வந்தாங்கல்ல, அதுக்கு முக்கியமான காரணம் இந்த பையனுக்கும் மனோஜுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கும்னு நாங்க சந்தேகப்பட்டோம். ஜீவாக்கும் மனோஜுக்கும் பிறந்த குழந்தை தான் இந்த கிறிஷோன்னு நினைச்சோம். ஆனா எங்க சந்தேகம் உன் பக்கம் வரவே இல்லை. இப்போ ரிப்போர்ட்ல நீயும் இந்த பையனும் தான் டிஎன்ஏல மேட்ச் ஆகுறீங்க. அப்ப இந்த பையன் உன்னோட பையன் தானே அப்படின்னு முத்து கேட்டோன்னா விஜயா அதிர்ந்து போய், ஏய் என்னடா சொல்ற, இவ ஒரு குழந்தைக்கு அம்மாவா அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. மனோஜ் உடனே, என்ன ரோகிணி, முத்து சொல்றது உண்மையா? இல்ல மனோஜ், இல்ல, முத்து பொய் சொல்றாரு. பார்லரமா, நான் பொய் சொல்லலாம், லேப் ரிப்போர்ட் பொய் சொல்லாதுல்ல. இந்த பையனை கேட்கலாம், ஏண்டா இவங்க தான் உன்னோட அம்மாவா? நீ உண்மைய சொன்னா இதே வீட்டுல உங்க அம்மா கூட நீ இருக்கலாம், இல்லன்னு வையி உன்ன உங்க பாட்டி கிட்ட விட்டுருவாங்க, உங்க அம்மா இங்க இருக்கும், நீ சொல்லு, நான் உன்னை சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு முத்து சொன்னோன்ன கிரிஷும் ஆமா இவங்க தான் என்னோட அம்மா அப்படின்னு சொல்லிடுறான். பாத்தீங்களாப்பா, இந்த பார்லரம்மா எவ்வளோ பொய் சொல்லிருக்கு. பெத்த அம்மாவையும் இல்லைன்னு சொல்லிடுச்சு, பெத்த பையனையும் வேணான்னு சொல்லிருச்சு. எப்படிப்பட்ட மருமகளை அம்மா தேடி பிடிச்சு கொண்டு வந்திருக்காங்க பாத்தீங்களாப்பா அப்படின்னு முத்து விஜயாவை பார்த்து கேக்குறாங்க. விஜயா கோவப்பட்டு கத்துறாரு. முத்து சொல்றாங்க, இங்க பாருங்க, இதுல நீங்க பேசுறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இதுல ஏமாந்து போனது மனோஜ் மட்டும்தான். மனோஜ் தான் இதுக்கான பதில் சொல்லணுமே தவிர நீங்க பேசக்கூடாது அப்படின்னு முத்து விஜயாவை அடைக்கிறாரு. ரோகிணி மனோஜ் கிட்ட போய் கெஞ்சுறாங்க. மனோஜ் சொல்றாங்க, முதல்ல உன் குழந்தைய தூக்கிட்டு வெளியில போ. நீ ஏதேதோ பொய்யெல்லாம் சொன்ன, நான் உனக்காக சப்போர்ட் பண்ணேன், எங்க அம்மாவுக்கு எதிர்த்து பேசினேன், ஆனா என்னையவே நீ ஏமாத்துவேன்னு நான் நினைக்கல. நீ உண்மையை சொல்லியிருக்கலாம்ல ரோகிணி, எவ்வளவு பொய் சொன்ன. உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு, அதை மறைச்சு என்னை திரும்பவும் கல்யாணம் பண்ணியிருக்க. சட்டப்படி போனாலே எனக்கு நியாயம் கிடைக்கும், ஆனா நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு மனோஜ் ரோகிணியும் கிருஷையும் வீட்டை விட்டு வெளியில தள்ளுறாரு. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.